வணக்கம். எடப்பாடி பழனிசாமியின் தேர்தல் வியூகம் வந்து 2026 எதிர்நோக்கி தான். அந்த தேர்தல் தான் நமக்கு முக்கியமான தேர்தல். அந்த தேர்தலை சந்தித்து நம்ம கூட்டணியை மெகா கூட்டணியாக அமைத்து ஆட்சியை பிடிக்கணும் அப்படிங்கிறதான் எடப்பாடி பழனிசாமியினுடைய புது வியூகம். அதற்குண்டான பேஸ் ஒர்க்கெல்லாம் அவர் தொடங்கிட்டு இருக்கிறாரு. இந்த தேர்தல் முடிந்த பிறகு அவர் வந்து வேறு லெவலில் வேலை செய்ய காத்துக்கிட்டு இருக்கிறாரு அப்படிங்கிற ஒரு விஷயமும் சொல்கிறாங்க. அதே போல் பார்த்தீங்கன்னா அண்ணாமலை வந்து அதிமுக பற்றி எதை பேசினாலுமே அது ஒரு மிகப்பெரிய ஒரு சர்ச்சைக்குரிய விஷயமாயிடுது. ஜெயலலிதா அவர்கள் இந்துத்துவாக்கு ஆதரவாக இருந்தார் அப்படின்னு அண்ணாமலை வந்து ஏதோ ஒரு விஷயத்தை அப்படி பேசிட்டார். உடனே பொங்கி எழுறாங்க. ஆர்பி உதயகுமார்லேருந்து டி ஜெயக்குமார்லேருந்து அண்ணாமலைக்கு எதிராக போர்க்கொடி தூக்குறாங்க, பல விமர்சனங்களை வைக்கிறாங்க. இப்படி இருக்கும்போது இந்த தேர்தலில் நாடாளுமன்ற தேர்தல் ரிசல்ட் வந்து கடைசி தேர்தல் வர 7ஆம் கட்ட தேர்தல் வந்து ஜூன் 1ஆம் தேதி நடக்கிறது. ஜூன் 4ஆம் தேதி தேர்தல் முடிவு வர இருக்கிறது. இந்த தேர்தல் முடிவில் அதிமுக வந்து பெரும்பான்மையான இடங்களில் ஜெயிப்பதற்கு வாய்ப்பு இல்லை, ஏதோ ஒன்றோ இரண்டோ இடங்கள் தான் வின் பண்ண போகிறாங்க, இதற்கு எதுக்கு இவ்வளோ வீராப்பு அப்படிங்கிற ஒரு பெரிய ஒரு பில்டப் வந்து அண்ணாமலை கிட்ட கூட இருக்குது. எப்படி இருந்தாலும் நீங்கள் பெரிய இடத்துல ஜெயிக்க போகிறது இல்லை, ஒரு சீட்டோ ரெண்டு சீட்டோ ஜெயிக்க போகிறீங்க, இதில் இவ்வளோ பேர் எல்லாம் பேசிகிட்டு இருக்கிறீங்களா அண்ணாமலைனுடைய வாய்ஸ். ஆனால் நாடாளுமன்ற தேர்தலை பொறுத்த வரைக்கும் அடுத்த பிரதமர் பாஜகவில் மோடி தான் பிரதமராக வர இருக்கிறாருங்கிற ஒரு விஷயம் பேசப்பட்டாலும் செல்லூர் ராஜு அவர்கள் ஒரு ட்விட்டர் போட்டார். என்னன்னு போட்டார், இளம் தலைவர் தான் இந்த நாட்டுடைய அடுத்த பிரதமராக வரப்போகிறார் அப்படின்னு. அது மிகப்பெரிய ஒரு சர்ச்சைக்குரிய பேச்சாக மாறிச்சு. அப்புறம் உடனுக்குடனே அவர் அந்த ட்விட்டை வந்து டெலீட் பண்ணிட்டார். இருந்தாலும் பார்த்தீங்கன்னா அதிமுகவில் எந்த விதமான நடவடிக்கை எடுக்கல. இப்படி தாங்க பேசுவார் அவர், காமெடியாக ஏதாவது ஒரு காலத்தை நேரத்துக்கு ஏற்ற மாதிரி பேசுவார். அதாவது பெரிய சீரியஸாக எடுத்துக்கூடாதுன்னு எடப்பாடி பழனிசாமி வந்து அதை வந்து பெருசாக அது கண்டுக்கவே இல்லை. இருந்தாலும் இந்த தேர்தலை பொறுத்த வரைக்கும் எடப்பாடி பழனிசாமி அதிமுகவில் ஒரு கிட்டத்தட்ட ஒரு 28-30% ஓட்டு வங்கியை தக்க வச்சு ஒரு 31% ஓட்டு வங்கியை தக்க வச்சு தோத்தா கூட பிரச்சனை கிடையாது. ஆனால் அதற்கும் கீழே ஒரு 28, 27, 25 அப்படின்னு குறைந்துட்டார் அப்படின்னா 2026 தேர்தலுக்கு கூட்டணி வைப்பதற்கு பல கட்சிகள் தயக்கம் காட்டுவதற்கும் வாய்ப்பு இருக்கிறது. இதெல்லாம் எப்படி எடப்பாடி பழனிசாமி சந்திக்க போறார், எதிர்கொள்ள போறார் அப்படிங்கிற பல்வேறு கேள்விகள் இருக்கிறது. ஒருவேளை அதிமுகவை ஒருங்கிணைந்த அதிமுக உருவாக்க போறாரா, ஓபிஎஸ்ஸை மீண்டும் கட்சியில் இணைக்க போறாரா, சசிகலாவை மீண்டும் கட்சியில் இணைக்க போறாருன்னா அதற்கு வாய்ப்பே இல்லை. ஓபிஎஸ்ஸை மட்டும் சேர்க்கக்கூடாதுங்க. சசிகலா ஒன்றா சேர்த்தாலும் சேர்க்கறதுக்கு வாய்ப்பு கொஞ்சம் இருக்குது. ஆனால் ஓபிஎஸ்ஸை மட்டும் சேர்த்துடக்கூடாது. ஏன்னா ஓபிஎஸ்ஸை சேர்த்தா இவருக்கு பதவிக்கு ஆப்பு அது. ஏன்னா யார் முதலமைச்சர், யார் பொதுச் செயலாளர் அப்படிங்கிற பல்வேறு பிரச்சனைகள் திருப்பி திருப்பி வெடிக்க ஆரம்பிக்கும். அதனால் ஒற்றுமைக்கு வாய்ப்பு இல்லை. அதனால் ஓபிஎஸ் வந்து பார்த்தீங்கன்னா எப்படியோ வந்து ராமநாதபுரத்தில் ஜெயிக்க போகிறாரு, ஜெயிச்சு மத்திய அமைச்சராக மத்திய மந்திரியாக போக போகிறாரு. அது ஒரு மிகப்பெரிய ஒரு இடத்துக்கு போக போகிறாரு. ஒருவேளை அந்த தொகுதியில் ஒரு தோல்வி பெற்றா கூட ஏதோ ஒரு மாநிலத்துக்கு அவர் கவர்னர் பதவி கொடுப்பதற்கும் பாஜக ரெடியாக இருக்குது அப்படிங்கிற தகவல் வருது. பொறுத்திருந்து பார்க்கலாம். நாடாளுமன்ற தேர்தலில் அதிமுக கணிசமான இடங்களை ஜெயிக்காமல் போனாலும் 1-2 தொகுதியை வெற்றி பெற்றால் கூட கடந்த காலங்களில் அதிமுக வெற்றி தோல்வி, அதாவது தேர்தலை சந்தித்து தோல்வியுற்ற போது என்ன சதவீத ஓட்டு சதவீதம் பெற்றார்களோ அதற்கும் கீழே தற்போது எடப்பாடி பழனிசாமி அவர்கள் குறைந்த சதவீதத்தில் தோத்தார் அப்படின்னா அது மிகப்பெரிய எதிர்வினையை கொடுக்கும். 2026 சட்டமன்ற தேர்தல் கூட்டணி குறித்து பேசுவதற்கு அதிகமான வாய்ப்புகள் குறைந்துவிடும். கூட்டணிக்கு வைப்பதற்கு பல கட்சிகள் யோசிப்பாங்க, இவங்களுக்கு ஏங்க இவங்களுக்கு எந்தவித ஓட்டு சதவீதமும் பெரிய அளவில் இல்லை, இவங்களோட கூட்டணி வைத்தால் நம்ம தோல்வி தான் தழுவணும், அதனால் இவங்களோட போக வேணாங்க அப்படின்னு எதிர்வினை ஆற்றுவதற்கும் வாய்ப்பு இருக்குது. எப்படி இருந்தாலும் ஜூன் 4ஆம் தேதி தேர்தல் முடிவில் தெரிஞ்சிடும். அதிமுக நம்பிக்கை சொல்கிறாங்க, 39 இடங்களில் நாங்கள் 20 இடம் ஜெயிப்புங்க, 30 இடம் ஜெயிப்புங்கன்னு சொல்கிறாங்க. பொறுத்திருந்து பார்க்கலாம் அதிமுக எத்தனை இடங்களை வெல்ல போகிறாங்க, மீண்டும் பிரதமர் யார் வரப்போகிறாங்க அப்படிங்கிற பல்வேறு கேள்வியோட இந்த வீடியோவை முடித்துக் கொள்கிறோம். பொறுத்திருந்து பார்க்கலாம் அடுத்த பிரதமர் மோடியா அல்லது காங்கிரஸிலிருந்து ராகுல் காந்தியா, பொறுத்திருந்து பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.